உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி போலீஸ் மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தனவிற்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடில்லை என கொழும்பு மறை மாவட்டத்திற்கான தகவல் தொடர் இயக்குனர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு இயக்குனர் அருட்தந்தை ஜூட் கிறிஸ்தாந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி போலீஸ் மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தனவிற்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறித்து கருத்து தெரிவிக்கையில் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
හුඟක් පැතිවලට ගිහිල්ලා මේක සංකීර්ණ දෙයක් කියන එක පැහැදිලි දෙයක්. අවුරුදු 6කට ඉස්සෙල්ලා සිදුවෙච්ච දෙයක්. ඒ වගේම නොයෙකුත් නොයෙකුත් සම්බන්ධතා ජාල එහි තිබෙන බවට තමයි සැක කෙරෙන්නේ. ඒ නිසා මේ හැම දෙයක් ඇතුළටම යන්න ඕනේ විමර්ශන කටයුතු. ඒ නිසා ඒක පිළිවෙලකට කෙරෙන්න ඕන දෙයක්. ඒ නිසා අපි හිතනවා, අපිට තේරෙනවා මේ විමර්ශන හරියට කරන්න අවශ්‍යතාවයක් CID එකටත් තියෙනවා කියලා, ඒ වගේම රජයටත් තියෙනවා කියලා. නමුත් එහි සමහර විට කෙනෙකුට පේන්න පුළුවන් මේක බොහොම හිමීට සිද්ධ වෙන්නේ කියලා. අපි අපේ ඔක්කොන්ටම ඕන ඉක්මනට මේක එළිදරව් කරගන්න. ඒක අපි හැමෝටම අවශ්‍ය දෙයක්. නමුත් මේකේ සංකීර්ණ භාවය සලකලා බලද්දී මේ කඩිනමින් නැත්තම් එහෙම් මෙහෙම් කරලා ඉවර කරනවට වඩා අවශ්‍යතාවය තියෙන්නේ ඉතාමත්ම ගැඹුරු විදියට පිළිවෙලකට විනිවිද බවින් යුතුව අවංකව මේ පරීක්ෂණ සිදු කරන එක. මම හිතනවා ඒක සිදුවෙමින් පවතිනවා කියලා. යම් යම් ප්‍රතිඵල ලැබිලා තියෙනවා. ඉදිරියේදී අපි විශ්වාස කරනවා මේක ඉක්මනින් ඉවර කරගන්නට පුළුවන් වෙයි කියලා. ඒ පිළිබඳව කැපවීමක් රජයත් ඒ වගේම CID එකත් මේ කැප වුණා වගේම කැප වෙලා මේ කාරණේ ඉටු කරයි කියලා.
ஜூட் தனது தனிப்பட்ட கருத்தினையே ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. இலங்கை கத்தோலிக்க திருச்சபையும் உலகளாவிய திருச்சபையும் மரண தண்டனையை ஏற்றுக்கொள்வதில்லை. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழு மற்றும் உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே நிலாந்த ஜெயவர்தன பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அனைத்து பரிந்துரைகளையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணையின் மூலம் மேலும் பல விடயங்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கின்றோம். CIDயின் இயக்குநராக ஷானி அபயசேகரவையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ரவி செனவிரட்னவையும் நியமிக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை.
2020இல் பதவி இடமாற்றம் செய்யப்பட்ட அதிகாரிகளை மீண்டும் பணிக்கு அமர்த்த வேண்டும் என்பதே கர்தினாலின் விருப்பம். அவர் யாருடைய பெயரையும் குறிப்பிட்டு கூறவில்லை என அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.